Jharkhand மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்றுள்ள சம்பாய் சோரனின் பின்னணி மற்றும் அவரது அரசியல் பயணம் குறித்து விவரிக்கிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
அதிரடி ஆட்சி மாற்றங்களுக்கு பெயர் போன ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மீண்டும் ஒரு அதிரடி மாற்றம் ஏற்பட்டுள்ளது. முறைகேடு வழக்கில் முன்னாள் முதலமைச்சரான ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டதை அடுத்து ஜார்க்கண்டின் புதிய முதலமைச்சராக சம்பாய் சோரன் ஆட்சி பொறுப்பேற்றார். யார் இந்த சம்பாய் சோரன்? அவரின் பின்னணிதான் என்ன? ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் கட்சிகளின் கூட்டணியில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவரான ஹேமந்த் சோரன் மாநில முதலமைச்சராக பதவி வகித்து வந்தார். இதற்கிடையே நில சுரங்க முறைகேடு வழக்கை விசாரித்து வந்த அமலாக்கத்துறை அவ்வழக்கில் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது செய்து அதிரடி காட்டியது. ஹேமந்த் சோரன் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம் என்ற தகவல் கசிந்தபோதே கட்சிக்குள் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்வியும் பலதரப்பட்ட குழப்பங்களும் ஏற்பட்டது. அப்போது ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரனின் பெயர் அக்கட்சி நிர்வாகிகளால் முன்மொழியப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை தன்வசம் வைத்திருந்த ஜே எம் எம் கட்சியின் மூத்த தலைவர் சம்பாய் சோரன் அடுத்த முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவரான சம்பாய் சோரன் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்தார். இவருக்கு திருமணமாகி நான்கு மகன்களும் மூன்று மகள்களும் உள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஷிபு சோரனுடன் இணைந்து ஜார்க்கண்ட் தனிமாநில கோரிக்கையை வலியுறுத்தி சம்பாய் சோரனும் பல போராட்டங்களை முன்னெடுத்தார். ஜார்க்கண்ட் இயக்கத்தின் போராட்டங்களில் தீவிரமாக ஈடுபட்ட சம்பாய் சோரனுக்கு ஜார்க்கண்ட் புலி என்ற பெயரும் உண்டு. ஒரு கட்டத்தில் மக்கள் அளித்த பேராதரவுடன் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்த சம்பாய் சோரன் சரைக்கேலா தொகுதியில் நடந்த இடைத்தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டார். பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அந்த தேர்தலில் வெற்றி கண்ட சம்பாய் சோரன் முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்வானார். அதன் பிறகு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட சம்பாய் அக்கட்சியில் தனது தகுதியை படிப்படியாக வளர்த்துக் கொண்டு மூத்த தலைவராக உருவெடுத்தார். ஹேமந்த் சோரன் தலைமையில் உருவான அமைச்சரவையில் சம்பாய் சோரனுக்கு உணவு மற்றும் சிவில் விநியோகம் மற்றும் போக்குவரத்து துறைகளின் அமைச்சராக பொறுப்பு வழங்கப்பட்டது. தனக்கு வழங்கப்பட்ட ஒவ்வொரு பொறுப்புகளையும் திறம்பட கையாண்டு மக்கள் நலன் சார்ந்த பணிகளை தேடிச் சென்று செய்த சம்பாய் சோரனுக்கு தற்போது தேடி வந்திருக்கிறது முதலமைச்சர் நாற்காலி. ஜே எம் எம் கட்சி தலைவர் தற்போது அமலாக்கத்துறை வளையத்துக்குள் இருக்கும் நிலையில் கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றும் மிகப்பெரிய பொறுப்பை தோளில் ஏற்றியிருக்கும் சம்பாய் சோரனின் அடுத்தடுத்த நகர்வுகளை உற்று நோக்கி வருகிறது ஜார்க்கண்ட் அரசியல் களம்.